அப்பா அப்பாண்டு தலைப்பெழுதி கவிதை எழுத உட்கார்ந்தா கண்ணெல்லாம் கலங்குது கவிதை எங்க வருது எனக்கு சின்ன காயம் பட்டாலே நீ துடியா துடிப்ப உனக்கு பெரிய அடியே பட்டாலும் அசால்ட்டா நீ நடப்ப நீ ஓடாத ஓட்டம் இல்ல படாத பாடு இல்ல வாழ்க்கையில வாங்காத அடி இல்ல எடுத்து சொல்ல யாரும் இல்ல படிச்சு பட்டங்கிட்ட யாரும் வாங்கினது இல்லை பரம்பர பணக்கார இல்ல வெட்டி பந்தா உனக்கு இல்ல வெட்டித்தனமா ஒரு நாளும் உன்ன நான் பார்த்ததில்ல இல்ல ஆன நீ போட்டதில்ல நீ ஆனா பிறந்துட்டனாலேயே உன்னால அழுக கூட முடிஞ்சதில்ல பம்பரமா நீ சுத்த பக்குவமா நான் இருந்த பந்தாவா நான் சுத்த அடிச்ச பந்தாட்டம் நீ பறந்த பத்திரமா என பாத்துக்க படாத பாடு நீ பட்ட அதனாலதான் பா அதனாலதான் பா ஆண்டவனே